Friends வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் bargoor மலை கிராமத்தில் இருக்கக்கூடிய eratti ஃபால்ஸில் தான் இருக்கோம். பட் இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் வந்து இருக்கிறது பல பேர்த்துக்கு தெரியும். பட் கேர்ஃபுல்லாக தான் வரணும். நான் இங்கே பக்கத்தில் ஒரு வேலையாக வந்ததுனால சரி போய் பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்ருக்கோம். பட்டு ரிஸ்க்கு தான், கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பட் உள்ள தண்ணி அருவியில் எப்படி வருதுன்னு தெரியல. உள்ளே போய் பார்த்தாலும் தெரியும் தண்ணி வருதா வரலையா அப்படின்ட்டு. இந்த ஃபால்ஸில் உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைட்லேயே ஒரு பாதை ஒன்று உள்ளே இறங்குச்சு. பட் அந்த இடத்துக்கே ஒரு அருவி இருக்க மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போனோம். பட் அங்கே ஒன்றும் அந்தளவுக்கு தண்ணீர் இல்லை. நண்பர்கள் சொன்னாங்க இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பக்கம் போகணும் அப்படின்னாங்க. பட் வேறு ஒரு வழி இருக்குது அப்படின்ட்டு. ஏதோ செக் போஸ்ட் இருக்குமாமா, போய் பார்த்தா தான் தெரியும். போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே எப்படி இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் போய் பார்த்துட்டு ரசிச்சுட்டு வருவோம். குளிக்கிறதுக்காக தான் வரல, பார்த்துட்டு வருவோம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃபஸ்ட்டு லெஃப்ட்லேயே போனீங்கன்னா முன்னாடி ஃபால்ஸ் இருக்க மாதிரி இருந்தது. பட் அங்கே ஒன்றும் இல்லை. நாங்கள் திரும்ப அந்த செக் போஸ்ட் மாதிரி இருக்க இடத்துக்கு வந்துட்டோம். பட் நான் வீடியோலாம் அந்த செக் போஸ்ட்டில் எதுவுமே எடுக்கல. பட் நான் இறங்குறத மட்டும் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்கள், ரொம்ப ஸ்லோப்பாக அப்படி இறங்குது பயங்கரமாக. ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு
இடம் வந்து இப்படிதான் இருக்கும், நடக்கிற இடம் இப்படிதான் இருக்கும். இந்த மாதிரி
பட் யானைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த eratti ஃபால்ஸில் மாலை நேரத்தில் தண்ணியெல்லாம் குடிக்கிறதுக்கு வரும் அப்படின்ட்டு இருக்காங்க. பார்ப்போம். தண்ணி சத்தமே கேட்கல. உள்ளே போனால் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
அவங்க பார்க்க மாட்டாங்களா? காலையில் நீங்கள் வந்துடுவீங்க, பார்க்கலாமா?
நான் தான் வரக்கூடாதுன்னு நினைச்சேன்ல. நீங்க நான் வர வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை.
பசங்க கொஞ்சம் நின்று போகலான்னா
நமக்கு கால் தடுக்கிற மாதிரி தெரிஞ்ச டக்குன்னு பக்கத்துல இருக்கிற செடியை பிடிச்சிக்கலாம்.
மேலே பிடிச்சி கீழே விட்டுறாதண்ணா.
பெல்ட் போகிற மாதிரி தானே.
இது யாரா கண்டுபிடிச்சாங்க? எப்பா சாமி.
பவானி மார்க்கெட்டு ஆளுங்க உங்களுக்கு தெரியும். மேலே மரத்தையும் சேர்த்து எடுக்கணும். அப்போ தானே ஒரு ட்ரிக்ஸு தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அமைதியாக கேளுங்க. அந்த பறவைகள் சத்தமெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அருவியில் பக்கத்தில் தண்ணி ஊற்றுற சத்தமும் கேட்டுட்ருக்கு, சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா முன்னாடி எடுத்த வீடியோ. இது தண்ணி எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கு பாருங்க. இதுக்கப்புறம் தண்ணி இப்போ எப்படி வந்துருக்குன்னு அதையும் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நிறைய பேர் இங்கே போயிட்டு வந்ததாக சொல்கிறாங்க, குளிக்கிறதுக்கு குளிச்சுட்டு வரதான் சொல்கிறாங்க. பட் நாம் குளிக்கல, எதுவும் பண்ணல. பட் தண்ணீர் அதிகமாக வரும்போது இந்த அளவுக்கு வரும். தண்ணீர் குறைவாக வரும்போது எப்படி வரும்னு அதையும் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
இருங்க இருங்க, நான் எடுத்து முடிச்சிடுறேன்.
வேண்டாம், போகாது போகாது, இருங்க இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணீர் எப்படி வரும்பொழுதுன்னு சொல்லி வீடியோ பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக தண்ணி கொஞ்சம் கம்மியானோடனே எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே கம்மியாயிருது. அந்த சீசன் பொறுத்துன்னு வச்சுக்கோங்க. நல்லா மழை காலத்தில் நிறையா தண்ணீர் வரும். பட் என்னென்னா இங்கே அந்த செடிகள் புதர்கள்லாம் நிறைய வளர்ந்துரும். பட் உள்ளே வர முடியாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க.
அது மாதிரி எடுத்துக்கிறேன். எனக்கு தெரியாதுதான். கீழே இருந்து அப்படியே மேலே வருது.